பிரான்ஸ் முழுவதும் விற்பனை செய்யப்பட்ட இறால்கள் மீளக்கோரல். பிரான்ஸ் முழுவதும் விற்பனை செய்யப்பட்ட இறால்களை மீளக்கோர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாக்டீரியாக்களினால் இறால்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அதனை மீளக்கோர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனை உட்கொள்வதனால் குடல் பிரச்சினைகள் மற்றும் தோல் நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இறால் மற்றும் இறால்களின் தொகுதிகள் திரும்ப பெறப்படுவதாக ரஃபேல் கொன்சோ அறிவித்துள்ளது. இது விப்ரியோ வல்னிபிகஸ் எனப்படும் சதை உண்ணும் பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நுண்ணிய உயிரினம் காலராவின் விப்ரியோ குடும்பத்தைச் சேர்ந்ததாகும். இந்த பாக்டீரியா ஆரோக்கியமான நபர்களுக்கும் லேசான இரைப்பை குடல் கோளாறுகளை ஏற்படுத்தும். இது பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு அல்லது ஏற்கனவே இருக்கும் நாட்பட்ட நிலைமைகள் உள்ளவர்களுக்கு கடுமையான குடல் அல்லாத கோளாறுகளை ஏற்படுத்தலாம். பாக்டீரியாக்களினால் பாதிக்கப்பட்ட இறால்கள் நாடு முழுவதும் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் கடைகளிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. குறித்த இறால்கள் கொள்வனவு செய்திருந்தால் அதனை கொள்வனவு செய்த இடத்தில் வழங்கிவிட்டு பணத்தை மீள பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.